பேர் மட்டும் மாத்தி உங்களுடன் ஸ்டாலின், அவங்களுடன் ஸ்டாலின், இவங்களுடன் ஸ்டாலின். யார் கூட இருக்கிறார் ஸ்டாலின்? உங்க கூட இருக்கிறாரா? தமிழ்நாட்டுடைய இளைஞர் கூட இருக்கிறாரா? தமிழ்நாட்டோட விவசாயிகள் கூட இருக்கிறாரா? தொழிலாளர்களோட இருக்கிறாரா? அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், யார் கூட இருக்கிறார் தெரியுமா? கார்ப்பரேட் முதலாளிகள் கூட, பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள், பெரிய பெரிய பண முதலாளிகள், பணக்காரர்கள் கூட தான் இன்னைக்கு ஸ்டாலின் அவர்கள் இருக்கின்றார்கள். ஏன்னா தமிழ்நாட்டில் இன்னைக்கு ஒவ்வொரு துறையும் குத்தகை விட்டுட்டாங்க. என்ன குத்தகை தெரியுமா? கம்பெனி குத்தகை. இப்போ டாஸ்மார்க் வந்து எந்த கம்பெனி நடத்துது? TASMAC Karur company. TASMAC Karur company நடத்துது. சாராயம் கரூர் கம்பெனி, இந்த கம்பெனி நடத்துது. மணல் எந்த கம்பெனி? புதுக்கோட்டை கம்பெனி. மணல் புதுக்கோட்டை கம்பெனி. கிரனைட்டு சென்னை கம்பெனி. தாது மணல் தூத்துக்குடி கம்பெனி. அதாவது ஏரியில நம்ம வண்டல் மண் இருக்குல்ல, நம்ம ஏரி, நம்ம பாட்டம் பூட்டன் அதை தூர்வாரி அதை பாதுகாத்த ஏரியில நம்ம விவசாயிகள் அந்த ஏரியில போய் வண்டல் மண் எடுத்தா உடனே புதுக்கோட்டை கம்பெனிக்காரன் ஃபோன் பண்ணி, ஓய் என்னை பார்த்துட்டு தான் நீங்க போகணும். என்னையா நியாயம்? என்னையா நடக்குதுங்க? தளி தொகுதியில எங்கேயாவது ஏரியில விவசாயி அவன் நிலத்துக்கு அங்க இருக்கிற ஏரியில வண்டல் மண் எடுத்துட்டு போனா புதுக்கோட்டை கம்பெனிக்கு கப்பம் கட்டணுமா? இதுவாயா நிர்வாகம்? கேடு கட்ட நிர்வாகம். இதே ஆட்சி. எதில் பார்த்தாலும் கொள்ளை கொள்ளை, லஞ்சம் லஞ்சம் கொள்ளை. ஓசூர்ல டாடா கம்பெனி இருக்கு. டாடா கம்பெனி அதுக்கு 500 ஏக்கர் யார் கொடுத்தா? நீங்க தான் கொடுத்தீங்க, விவசாயிகள் தான் கொடுத்தாங்க. நீங்க கொடுக்கல, உங்ககிட்ட புடுங்கிட்டான். நீங்க கொடுக்கல, உங்ககிட்ட புடுங்கிட்டான். புடுங்கி எடுத்து டாடா கம்பெனிகிட்ட கொடுக்குறான். டாடா கம்பெனி என்ன சொல்றான்? நாங்க உங்களுக்கு எல்லாம் வேலை கொடுக்குறோம், அந்த நிலத்தெல்லாம் நீங்க கொடுத்தது. ஆனா வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணி இன்னைக்கு கிட்டத்தட்ட 5000 பேர் அந்த கம்பெனியில வேலை செய்யறாங்க. தமிழ்நாட்டை சார்ந்தவர் எத்தனை பேர் தெரியுமா? 1900 பேர். 15,000 பேர்ல வெறும் 1900 பேர் தான் தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள். அப்புறம் எதுக்கே நம்ம கொடுக்கணும் நிலத்தை? இந்த மண்ணையும் எதுக்கு நம்ம கொடுக்கணும்? திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு என்ன உங்களுக்கு சத்தியம் கொடுத்தா, சத்தியம் பண்ணா, உறுதி கொடுத்தாங்க? என்ன கொடுத்தாங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் தமிழ்நாட்டிலே ஒரு சட்டத்தை கொண்டு வருவோம். என்ன சட்டம்? தமிழ்நாட்டில் உள்ள தொழில் நிறுவனங்கள், தனியார் தொழில் நிறுவனங்களில் 75 விழுக்காடு வேலை வாய்ப்பு உள்ளூர் இளைஞருக்கு நாங்கள் கொடுப்போம், சட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்ன திமுக 4.5 ஆண்டுகள் ஆகிறது. சட்டம் கொண்டு வந்தாங்களா?
சட்டம் கொண்டு வர இப்பு இல்ல, துப்பு கிடையாது. இதுக்கப்புறம் கொண்டு வர போறது கிடையாது. இப்படி எவ்வளோ பொய் வாக்குறுதி கொடுத்து பொய் திமுக, திமுகனாலே பொய் தான், பொய்யை தவிர வேற எதுவும் கிடையாது. இதெல்லாம் நீங்கள் சிந்திக்க வேண்டும், மக்கள் சிந்திக்க வேண்டும். சிந்தித்து எல்லாமே ஒன்றாக வாருங்கள். ஒரு ஆட்சி மாற்றம் நடக்கணும், ஆட்சி மாற்றம் நடக்கணும். மோசமான ஒரு ஆட்சி தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியை அகற்றுங்கள், அகற்றுங்கள். எல்லா துறைகளிலும் தோல்வி அடைந்து விட்டார்கள் திமுக. எந்த துறை எடுத்தாலும் தோல்வி. வேளாண் துறை, விவசாயத்துறை தோல்வி, படுதோல்வி. நமக்கு விடுதலை கிடைத்து 78 ஆண்டுகள் முடிந்து 79வது ஆண்டு. முதல் முறையாக தமிழ்நாட்டிலே இந்த திமுக ஆட்சியிலே -0.58% தொழில் வளர்ச்சி. எவ்வளவு? -0.58% மைனஸ்ல போயிட்டு. இதுதான் ஸ்டாலின் அவர்கள் செய்த சாதனை. விவசாயத்தை மைனஸ்ல கொண்டு போறது. திமுக ஆட்சி வருவதற்கு முன்பு தமிழ்நாட்டுடைய நேரடி கடன், டைரக்ட் டெட் 4,54,000 கோடி. இவங்க ஆட்சி வருவதற்கு முன்பு 2021 தமிழ்நாட்டுடைய நேரடி கடன் 4,54,000 கோடி. இன்னைக்கு 9,30,000 கோடி. என்னையா பண்ணீங்க அவ்வளவு பணத்தை? என்னையா பண்ணீங்க? எங்கேயாவது கட்டுமானம் இருக்குதா? இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்டிங், கேபிட்டல் இன்வெஸ்ட்மெண்ட் ஒன்னுத்தையும் கிடையாது. ஒண்ணுமே இல்லையேயா. எல்லாத்தையும் கொள்ளடிச்சிட்டு போயிட்டீங்களேயா. கடன் கடன் கடன், எது வாங்கினாலும் கடன். கடன் அடைப்பதற்கு கடன், வட்டி கட்டுவதற்கு கடன். இதுதான் என் நிர்வாகம். எப்படின்னா, நீங்க போய் கடனை வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, பேங்க்ல ஒரு 50,000 ரூபாய் கடன் வாங்குறீங்க. அந்த கடன் கட்ட முடியாத இன்னொரு பேங்க்ல கடனை வாங்கி அந்த கடனை கட்டுறீங்க. இன்னொரு கடன் இன்னொரு பேங்க்ல வாங்கி அதை வட்டியை கட்டுறீங்க. விடுவாங்களா அப்படி உங்களை? தமிழ்நாடு அரசு அதான் செஞ்சிட்டு இருக்குது. கடன் வாங்கிட்டாங்க, உருப்படியா எதுவும் செய்யல, அந்த காசை கொள்ளடிச்சிட்டாங்க. அந்த கடன் வட்டி கட்டுவதற்கு கடன் இன்னொரு இடத்துல கடனை வாங்கி வட்டி கட்டுறான். அசல் கட்டணும்ல, அதுக்கு இன்னொரு இடத்துல இருந்து கடனை வாங்கி அசல் கட்டுறான், அந்த வட்டி ஏறுது. இதுதான் திமுகவுடைய சூப்பர் நிர்வாகம். தலையெழுத்து, அதெல்லாம் தலையெழுத்து. இதை இன்னும் பொறுத்து கொள்ளாதீர்கள். இதை நிச்சயமாக ஒரு மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள். அதுக்காக தான் இங்க நான் ஓட்டு கேட்கலாம் வரல. நான் வந்த நோக்கமே விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். உங்களுக்கு நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள், தமிழக மக்களை விழித்துக் கொள்ளுங்கள்.
இங்கே நான் இங்க ஓட்டு போடுங்க, அவங்களுக்கு ஓட்டு போடுங்களேன்னு நான் சொல்ல வரல. நான் நீங்க விழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ள வேண்டும். ஏன் இங்க ஒரு இஸ்லாமிய சகோதரி ஒருத்தர் வந்து பேசுனாங்கல்ல, பட்டா கொடுக்கல, 3 தலைமுறைகளா நாங்க வாழ்ந்துட்டு வரோம், இந்த பகுதியில் வாழ்ந்துட்டு வரோம். நாங்க வந்தா அவங்களுக்கு கொடுத்துருவோம், அவங்க வந்தா கொடுத்துடுவோம், இவங்க வந்தா கொடுத்துடுவோம். ஏமாறாதீங்க, ஏமாறாதீங்க. இவங்க கொடுக்க போறது கிடையாது. இப்ப தேர்தல் நேரம் வருது, வந்து உறுதி கொடுப்பாங்க. உறுதி நாங்க நிச்சயமா நாங்க கொடுத்துறோம். போங்கடா நீங்களும் உங்க உறுதியும் ஒன்றும் ஆக போறது கிடையாது. எங்களை நம்புங்கள், நாங்கள் நிச்சயமாக நாங்கள் சொல்வதை நாங்கள் செய்வோம். ஆட்சி அதிகாரம் இல்லாமலேயே தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் எவ்வளோ சாதனைகள் நாங்கள் செஞ்சிருக்கிறோம். கிட்ட ஒரு முறை ஆட்சியை கொடுத்து பாருங்கள், ஒரு முறை 5 ஆண்டு காலம், அதுக்கு மேலே வேண்டாம். அதில் 2 ஆண்டுகள் எனக்கு போதும். அது கஞ்சா மது ஒழிக்கிறதுக்கு எனக்கு 6 நாள் போதும். 6 மாதம் கூட வேணாம், 6 நாள் எனக்கு போதும். உறுதியா எனக்கு உறுதி இருந்தா போதும், உறுதி இருந்தா போதும். எவ்வளோ சீர்திருத்தங்கள் என்னால் கொண்டு வர முடியும். நீர் பாஸ் திட்டங்கள், நீர் மேலாண்மைனா என்ன? திமுகவுக்கு நீர் மேலாண்மைக்கு சம்பந்தம் இருக்கா? ஒரு சம்பந்தம் கிடையாது. இப்ப கெலவரப்பள்ளி அணை இருக்குங்க. கெலவரப்பள்ளி அணையில என்ன வருது? பெங்களூர்ல இருந்து கழிவு, ரசாயன கழிவு, தொழிற்சாலை கழிவு, திடக்கழிவு, சாக்கடை, அங்க இருக்கிற சாக்கடையை இங்க அனுப்பி வைக்கிறான். அது கெலவரப்பள்ளி அணைக்கு வருது. அந்த அணையில பார்த்தா நொர நொர நொர, அவ்வளோ நொர நாத்தடிக்குது அங்க. அந்த தண்ணி எங்க போகுது? கேஆர்பி அணைக்கு போகுது. கெலவரப்பள்ளி அணையிலேருந்து கேஆர்பி அணைக்கு போறதுக்குள்ள அது இயற்கையா அது அப்படியே கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் தெளிவா போகுது. கேஆர்பி அணையிலேருந்து அது தென்பெண்ணை ஆறு அப்படியே போகுது. எங்க போய் சேருது? கடல்ல. கடலூர்ல போய் சேருது கடல்ல. பெங்களூர்ல மழை பெஞ்சு அந்த சாய கழிவு, திடக்கழிவு, ரசாயன கழிவு எல்லாம் எங்க? கடலூர் போகுது. சரி போட்டோம். ஆனா அந்த தென்பெண்ணை அணையில ஆண்டிற்கு 3-4 முறை வெள்ளம் போகுது. தென்பெண்ணையில ஒரு 5 கிலோமீட்டர்ல தடுப்பணை கட்டுங்க கட்டுங்கன்னு சொல்றோம். அந்த துப்பு கிடையாது. எந்த அணையிலும் தடுப்பணை கட்டல. எவ்வளோ தமிழ்நாட்டில் எவ்வளோ 20 நீர் பாசன திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது. Irrigation schemes, there are 20 pending irrigation schemes in Tamil Nadu. 20 திட்டங்கள், ஒவ்வொரு பகுதியிலும் ஒரு திட்டம் இருக்குது. இங்க கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் தென்பெண்ணை படேதலா திட்டம் இருக்கிறது. அங்கே தருமபுரியில தென்பெண்ணை எண்ணேகொல் புது தும்பலள்ளி திட்டம் இருக்கிறது. மேட்டூர் உபரி நீர் திட்டம், அத்திக்கடவு அவிநாசி திட்டம் எவ்வளோ போராட்டம் பண்ணி அறகுறையா அதை முடிச்சிருக்கிறாங்க. காவிரி குண்டார் திட்டம் அங்கே நிலுவையில் இருக்கிறது. அதன் பிறகு தாமிரபரணி அங்கே நம்பியாறு, கோரையாறு, பச்சையாறு, எலுமிச்சையாறு திட்டம் நிலுவையில் இருக்கிறது. அங்கே 59வது கால்வாய் திட்டம் திண்டுக்கல் மாவட்டத்தில் நிலுவையில் இருக்கிறது. இப்படி எவ்வளோ திட்டங்கள் இருக்கிறது, நிலுவையில் இருக்கிறது. இதற்கு ஒரே ஒரு பைசா கூட திமுக ஆட்சியில அதற்கு ஒதுக்கீடு செய்யவில்லை. இதுதான் வேணும், இதுதான் பண்ணணும், இதுல தான் நீ முதலீடு செய்யணும்.
காலநிலை மாற்றம், பருவநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங்னா என்ன? ஸ்டாலின் அவருக்கு தெரியுமா? திமுகவுக்கு தெரியுமா? தெரியாது. இது நான் கிண்டலா நான் சொல்லல, தயவு செய்து தெரிஞ்சுக்குங்க. இன்னைக்கு நமக்கு மழை பெய்யுது, வெள்ளம் வருது, மேக வெடிப்பு, கிளவுட் பர்ஸ்ட்னு சொல்றாங்க. ஜம்மு காஷ்மீர்ல கிட்டத்தட்ட 60 பேர் இறந்துட்டாங்க. 60 பேர்லாம் இங்க மொத்தமா அந்த பகுதியில் மொத்தம் 300 பேர் இறந்துட்டாங்க. போன வாரம் ஹிமாச்சல் பிரதேஷ்ல ஒரு கிளவுட் பர்ஸ்ட், திடீர்னு மேக வெடிப்பு, அவ்வளோ மழை. இதெல்லாம் இன்னும் 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு மழையே பெய்யாதுன்னு இன்னைக்கு காலநிலை நிபுணர்கள், கிளைமேட் சயின்டிஸ்ட் சொல்றாங்க. ஐநா சபை சொல்கிறது. அதற்கு என்ன செய்யணும்னு சொல்றாங்க? நம்முடைய நீர்நிலைகளை பாதுகாக்கணும், ஏரி குளங்களை பாதுகாக்கணும். இங்க இருக்கிற என்ன ஏரி அது? படி இல்ல இல்ல டேம் விட்டுடு, இந்த ஏரி ஒண்ணு ராமநாயக்கன் ஏரி. இப்படி பல ஏரிகள் அப்படியே ஆகாய தாமரை எல்லாம் போய் இது சுத்தப்படுத்தி அங்க என்க்ரோச்மெண்ட் இருக்குது. இதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும், தடுப்பணைகள் கட்டணும், இந்த நீர் பாச திட்டங்களை நிறைவேற்றணும். நிறைவேற்றினா விவசாயம் பெருகும், விவசாயம் பெருகுனா உணவு பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும், ஃபுட் செக்யூரிட்டி. நமக்கு மழை வரலன்னா 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு மழை வரலன்னா பரவாயில்ல, நமக்கு இதெல்லாம் நம்ம பாதுகாத்தோம்னா வர மழையை நம்ம சேமிச்சு திட்டங்கள் நம்ம இன்னைக்கு நம்ம அதுல முதலீடு செஞ்சாதான் வரும் காலம் நம் சந்ததியினர்கள் நம்ம மகிழ்ச்சியா இருக்கலாம். இன்னைக்கு எல்லாத்தையும் அழிச்சுக்கிட்டு எல்லாத்தையும் ஒழிச்சுக்கிட்டு மழைய நாசம் பண்ணாங்க, மண்ணை நாசம் பண்ணாங்க, தண்ணியை நாசம் பண்ணாங்க, எல்லாத்தையும் நாசம் பண்ணி எல்லாத்தையும் வித்து இன்னைக்கு கிட்னியும் திருடிட்டான். அதையும் மிச்சம் பண்ணல. மண்ணை திருடினா, மலையை திருடினா, மணலை திருடினா, இன்னைக்கு கிட்னியும் திருடிட்டு இருக்கிறானுங்க. இதுதான் திமுக கேடுகட்ட ஆட்சி. கேட்டா விடியும் விடியல்ல விடியல்ல, என்னையா விடியல்? திராவிட மாடல் என்னையா மாடல் இது? பழைய மாடல். அதனால இந்த பழைய மாடலை அகற்றுவோம். பழைய மாடல் திராவிட மாடலுக்கு விடை கொடுப்போம். தமிழ்நாட்டை மீட்டெடுப்போம். திராவிட மாடலுக்கு விடை கொடுப்போம். இது ஒரு மாடலே. திராவிட மாடல்னா என்னன்னு தெரியுமா? தமிழ்நாட்டில் அது வேற திருட்டு மாடல், அது முக்கியமானது. திராவிட மாடல்னா என்னன்னா தமிழ்நாட்டு இளைஞர்கள் மது இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழல், அதுதான் திராவிட மாடல், கேடுகட்ட மாடல். அண்ணா தொடங்கின கட்சியா அது? கிருஷ்ணகிரியில் நான் பேசுறப்போ எதிர்க்க அண்ணா சிலை இருந்தது. அந்த பக்கம் வரப்போ அண்ணாவுக்கு ஒரு வணக்கம் வச்சுட்டு தான் நான் மேடை ஏறினேன். வணக்கம் அப்புறம் அண்ணா கிட்ட சொன்னேன், அண்ணா நீங்க தொடங்கின கட்சி இப்படி இங்க கொள்ளக்காரங்கிட்ட விட்டுட்டு போயிட்டீங்களே. உங்களுடைய கொள்கை ஒண்ணு கூட இந்த திமுக காரங்க பின்பற்றலையே. நீங்க கட்சியை தொடங்குனீங்களே அண்ணா அவர்களே, திமுகவை தொடங்கின காரணம் என்ன? சமூக நீதி, சுயமரியாதை, தமிழ், நம்முடைய மொழி, பண்பாடு, மது ஒழிப்பு, நேர்மையான ஆட்சி. இதற்காகத்தான் அண்ணா அவர்கள் திமுகவை தொடங்கினார். இதுல ஏதாவது ஒன்றையாவது இவங்க கடைபிடிச்சாங்களா? ஒன்னே ஒண்ணு. சமூக நீதினா எவ்வளோ ஒரு கிலோன்னு கூட உங்களுக்கு தெரியாது. நேர்மையான ஆட்சி திமுக நேர்மையான ஆட்சியா? மொழி பத்தி உங்களுக்கு ஏதாவது கவலை இருக்குதா? எதுவும் கிடையாது. மது விளக்கு ஒன்றும் கிடையாது. ஆக இதெல்லாம் மக்கள் சிந்தியுங்கள், மக்கள் சிந்தியுங்கள். ஏதோ இவங்க கூட்டணி, அந்த கூட்டணி, இவங்களுக்கு ஓட்டு வருவாங்க, டிராமா பண்ணுவாங்க, நாடகம் நடிப்பாங்க, அதெல்லாம் வேண்டாம், போதும். நீங்கள் இந்த ஆட்சியை அகற்றுங்கள். நான் மீண்டும் சொல்றேன், 3 தேர்தல்களில் நீங்கள் திமுகவுக்கு வெற்றியை கொடுத்தீர்கள், 4வது தேர்தலையும் வெற்றியை கொடுக்காதீர்கள், போதும். 3 தேர்தல்கள் திமுக வெற்றியை கொடுத்து உங்களுக்கு கிடைத்தது பட்ட நாமம், பட்ட நாமம். ஏமாற்று, ஏமாற்று, ஏமாற்று. உங்களை ஏமாத்துனாங்க. அடுத்தது உங்க பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அழிக்க துடிக்கின்ற திமுகவை வீட்டுக்கு அனுப்புங்கள், வீட்டுக்கு அனுப்புங்கள். எந்த புரட்சியும் கிடையாது, எந்த புரட்சியும் கிடையாது தமிழ்நாட்டில். சாராய புரட்சி, கஞ்சா புரட்சி, ஊழல் புரட்சி தான் இதுதான் நடக்குது. வேற எந்த புரட்சியும் கிடையாது. அதனால இது நீங்கள் இந்த செய்தியெல்லாம் சொல்லுங்க. மீண்டும் நான் சொல்கின்றேன், இதை ஜாதியோ மதம் இனம் மொழி பிரச்சனை கிடையாது. இது ஓசூர் என்றால் காஸ்மோபாலிட்டன் சிட்டி. அது எல்லா சமுதாயத்தை சார்ந்தவர்கள், எல்லா மதத்தை சார்ந்தவர்கள், எல்லா இனத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் இங்கே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு நகரமே அத்தாட்சி, முன்னேறாத ஒரு நகரம். ஆனா அவ்வளோ மக்கள் தொகை பெருகி கொண்டிருக்கிறது. Fastest growing city in India Hosur. ஆனால் அடிப்படை வசதிகள், சாலைகள் கிடையாது, சாக்கடை நாற்றம் அடித்துக் கொண்டிருக்கிறது, குடிப்பதற்கு தண்ணீர் கிடையாது, நிர்வாகம் கிடையாது, நிர்வாக சீர்கேடுகள், பட்டா கிடையாது. எவ்வளோ காலமா இவ்வளோ வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களுக்கு அடிப்படை தேவைகள், அதை வசதி இல்லாத இந்த ஆட்சி கொடுங்கோல் திமுக ஆட்சியை அகற்றுவோம் என்று நீங்கள் எல்லோரும் உறுதி ஏற்க வேண்டும் என்று உங்களை பணிவோடு, பாசத்தோடு, உரிமையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் இந்த நேரத்திலே இதை ஏதோ மீண்டும் சொல்கின்றேன், இங்கே வந்த நோக்கமே திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்றுதான் இந்த நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மக்களை சந்திக்கின்றேன், அனைத்து பகுதிகளுக்கும் நான் செல்கின்றேன். சந்தித்து போற இடத்துலலாம் அவ்வளோ மக்கள், ஐயா நீங்க தைரியமா போங்க, நாங்க திமுக ஓட்டு போட மாட்டோம், போற இடத்துல தான் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால இதை நீங்கள் மனதிலே ஏற்றி ஒரு ஆட்சி மாற்றத்தை நீங்கள் நடத்த வேண்டும். குறிப்பாக என் தம்பிகளும் என் தங்கைகளும் என் சகோதரிகள், தாய்மார்கள், அண்ணன்மார்கள், அனைவரும் சேர்ந்து தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றத்தை நீங்கள் கொண்டு வாருங்கள் என்று உங்களை அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற கோவிந்தராஜ் அவர்கள், சீனிவாசன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து நிர்வாகிகள், நம்ம மாணவர் சங்கம், இளைஞர் சங்கம், மகளிர் சங்கம், எல்லா நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நன்றிகள், வாழ்த்துக்கள் தெரிவித்து மீண்டும் சொல்கின்றேன், இது முக்கியமான ஒரு கட்டம். இன்னும் 6 மாதம் சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தலிலே இந்த திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் உறுதியேற்க வேண்டும். திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம், திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம், நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம், உரிமைகளை மீட்டெடுப்போம். நன்றி.
நன்றி. நன்றி உரை இளைஞர் சங்க துணைத் தலைவர் சரவணன் அவர்கள்.
புரட்சி பாரதம் கட்சியின் தோழர்கள் இங்கே பெருவாரியாக வருகின்றிருக்கிறார்கள்.
உரிமை மீட்க, தலைமுறை காக்க நடைப்பயணம் மற்றும் பொதுக்கூட்டத்திற்கு
அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். வருகைக்கு, ஒத்துழைப்பிற்கு எங்கள் அன்பார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
உரிமை மீட்க தலைமுறை காக்க நமது கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்டத்துக்கு வருகை புரிந்து பொதுக்கூட்டத்தில் பேசி நமக்கு இந்த திமுக ஆட்சியின் அவல நிலைகளை எடுத்துரைத்த நமது தாழை தலைவர், நமது உயிர் மேலாள தலைவர் சின்னையா அவர்களுக்கும் நன்றி. மற்றும் நமது பாட்டாளி மக்கள் கட்சியின்